முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை என் பிள்ளையாக நினைத்து இதை உன்னிடம் கூறவே உன் அப்பா நான் இப்பொழுது இங்கு வந்து இருக்கின்றேன் தங்கமே. நிச்சயம் இப்பொழுது உன்னுடைய துணை மிக பெரிய பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு இருக்கின்றது. உன்னால் மட்டுமே காப்பாற்ற முடியும் என்ற சூழ்நிலையில்தான் இப்பொழுது இருந்து கொண்டு இருக்கின்றார். கண்ணீரை துடைத்துவிட்டு அப்பா நான் கூறுவதை மட்டும் நன்றாக கேள் தங்கமே. உனக்கு பிடித்ததை வேண்டாம் என்று விட்டு விடுவது கஷ்டம்தான். ஆனாலும் அதுவாகவே உன்னை விட்டு போகும் போது அதை நீ பிடித்து வைக்கின்ற முடியாத காரியம். நீ தவறே செய்யாமல் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு எதற்காக அந்த உறவை இழந்து விடக்கூடாது என்பதற்காக இவ்வளவு போராடுகின்றாய். உரிமை இருந்தும் அவர்கள் உன் அன்பையும் உன் அக்கறையும் உணராமல் உன்னை உதாசீனப்படுத்தினார்கள். அவர்களுக்கும் இதே நிலைமை வரும் பொழுதுதான் உன் துயரத்தை அவர்கள் அறிவார்கள் தங்கமே. அவர்கள் இப்போது அதே நிலைமைக்கு வந்து விட்டார்கள். உன்னை என் பிள்ளையாக நினைத்து சொல்கின்றேன். மிக பெரிய பிரச்சனையில் இருக்கின்றார். இப்பொழுதும் உன்னுடைய சுயத்தை இழந்து உன் தன்மானத்தை இழந்து நீ அவதிப்படுகின்றாய். இதுவல்ல உன் விதி. உன் விதியை மாற்றி நான் எழுதி அமைத்து விட்டேன். சற்று புரிந்து கொள் தங்கமே. என் விரல்கள் பிடித்து கொண்டு எழுந்து நட. அனைத்தையும் உனக்கு வசமாகி நான் தருகின்றேன். வா, எழுந்து வா, என்னோடு வா. உன்னை ஏளனமாக நினைத்தவர்கள் முன்பு நீ ஒரு நாளும் சோர்ந்து விடக்கூடாது. வாழ்க்கையில் ஏதாவது செய்து முன்னுக்கு வர நினைத்தும் முன்னேற பாதையில் தெரியாமல் தவிக்கின்றாய். உதவிட யாரும் இன்றி உன் கை கொண்டு மேலே எழும்பி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று பதறுகின்றாய். உன் சரியான எண்ணத்தாலும் நம்பிக்கையாலும் உன்னை கை தூக்கி விடுவதற்காகவே நான் இருக்கின்றேன் தங்கமே. உன்னை கை தூக்கி விட்டதால் நீ இந்த அளவிற்கு உயர்ந்து நிற்கின்றாய். உன்னுடைய துணையை உன்னால் மட்டுமே இப்பொழுது காப்பாற்ற முடியும் நிலைக்கு நான் கொண்டு வந்து விட்டேன். இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும்.
அதுவரை நான் வகுத்த வழியில் நீ நடந்து கொண்டே இரு. விரைவில் அதிசயங்களை நீ காண்பாய். உங்களுடனே கர்ம வினையை தீர்ப்பதற்காகவே பிரச்சனை செய்து வருபவர்கள் எல்லாம் வந்து இருக்கின்றார்கள். அவர்கள் வாழ்க்கை துணையாகவோ உறவினராகவோ காதலராகவோ நண்பராகவோ இருக்கலாம். அவர்கள் உங்களுடன் நடந்து கொள்வதை வைத்து உங்களுக்கு புரிந்துவிடும். அமைதியாக கடந்து செல்ல முயல். அவர்களுக்கு எதையும் புரிய வைக்க நீ முயலாதே. நான் கொடுக்கின்றேன் தீர்வு அனைத்திற்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.